சமயம் நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் பாலாஜி பிரபு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் குக் வித் கோமாளிலையும் சரி, இதுக்கு முன்னாடி ஒரு பிரபலமான ஒரு படத்தில் அவருடைய பாடல் மூலமாகவே மக்கள்கிட்ட போய் சேர்ந்தவர் தான் வந்து Madhampatty Rangaraj. அதுவும் சமீபத்தில் பிரபலமானவர்களுக்கு திருமண விழா, அவங்களுடைய குடும்ப விழா எல்லாத்துக்குமே வந்து இவருடைய கேட்ரிங் தான் அப்படின்ற அளவுக்கு மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமாக இருக்கிறாரு. இப்போ அவருடைய பிரபலம் வேறு மாதிரி போய் சேர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஒரு கான்ட்ரவர்சியில் சிக்கியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய டிசைனருக்கும் அவருக்கும் வந்து ஏதோ உறவு இருக்குது. அவங்க வந்து இப்போ நிறைய வீடியோக்களாக இருக்கட்டும், ஃபோட்டோஸ் வெளியிடுறதா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை செய்கிறாங்க. ஆனால் Madhampatty Rangaraj வந்து அவங்கள வந்து முற்றிலும் வந்து தவிர்க்கிறாங்க. அவர் வந்து ஏமாத்திட்டாரு அப்படின்னு புகாரெல்லாம் கொடுத்துருக்காங்க, பேட்டி அளிச்சிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்? Madhampatty Rangaraj அவர்களுக்கும் joy crizildaa அவர்களுக்கும் என்ன நடக்குது, என்ன பிரச்சனை, அதை பற்றி சொல்லு.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஜாய் crizildaa தான் சொல்கிறாங்க. joy crizildaa வந்து ஒரு ஃபேஷன் டிசைனாக இருக்காங்க. சினிமாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் பணியாற்றி இருக்கிறாங்க. இப்போ Madhampatty Rangaraj அவர் ஒரு பிரபலமான சமையல் கலைஞர், எல்லாருக்கும் தெரியும். ஸோ ரொம்ப கீழ் மட்டத்துலேருந்து ஒரு உயரத்துக்கு வந்தவர். இன்றைக்கி ஒரு தனி விமானத்தில் போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தன்னை வளர்த்துக்கிட்ட ஒரு சமையல் கலைஞர் Madhampatty Rangaraj. ஸோ இந்த இந்திய அளவில் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப பாப்புலராக இருக்கார். அதாவது வந்து மிகப்பெரிய பிரபலமான நடிகர்கள், பிரபலமான அரசியல்வாதிகள், பிரபலமான தலைவர்கள் எல்லாருடைய வீட்லேயும் திருமணம் அப்படின்னா Madhampatty Rangaraj சமையல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து ஒரு பிரபலமான நபராக இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து குக் வித் கோமாளி அப்படின்னு ஒரு தொலைக்காட்சியில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெறுறாரு. அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஜாய் crizildaa அவங்க வந்து ஒரு ஆடை வடிவமைப்பாளராக இருக்கிறாங்க. ஸோ மாதம்பட்டி ரங்கராஜுக்கு கொடுக்கப்பட்ட ஆடைகளை வந்து இவங்க தான் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரீதியில் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நட்பு ஒன்று ஏற்படுது. அந்த நட்பு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் காதலாக மாறி அது காதல் வந்து திருமணத்தில் முடிஞ்சிருச்சு. நாங்கள் எம்ஆர்சி நகரில் ஒரு கோயிலில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மணக்கோலத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படத்தை வந்து ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஜாய் crizildaa வெளியிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு அதிர்ச்சியான தகவலும் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து 7 மாத கர்ப்பமாக இருக்கேன், இந்த குழந்தைக்கு Madhampatty Rangaraj தான் தகப்பன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அன்னைக்கே பார்த்தீங்கன்னா இது பெரிய லெவலில் பேச்சு பொருளாக மாறுச்சு. ஒரு மனைவி ஆல்ரெடி இருக்கும்போது, இன்னும் குழந்தைகள் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தப்பை செஞ்சிருக்காரு Madhampatty Rangaraj அப்படின்ற மாதிரி அவரை விமர்சனம் பண்ணி நிறையா வந்து சோசியல் மீடியாவில் அட்டாக் பண்ணி பேசினாங்க.
2 குழந்தைகள்.
ஜாய் crizildaa பற்றியும் சில விமர்சனங்கள் வந்தது. ஸோ இந்த விமர்சனங்கள் எதுக்குமே அவங்க கொடுத்த அந்த சோசியல் மீடியாவுடைய ட்விட்டுக்கோ இல்லை வந்து அந்த போஸ்ட்டுக்கோ எதுக்குமே வந்து Madhampatty Rangaraj வந்து பதிலே சொல்லலை, மௌனமாகவே இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டங்கள் கிடக்குது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜனுடைய மனைவி Shruthi, அவங்க வந்து அவருடைய மாமா பொண்ணு தான் அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதில் போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Shruthi, Madhampatty Rangaraj 2 பசங்க இருக்கிற மாதிரி இவர்கள் தான் என்னுடைய உலகம் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இது இப்படியே இருக்கிற சூழ்நிலையில் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கமிஷனர் ஆஃபீஸ், அதாவது வந்து ஜாய் கிறிஸ்டில்டா அவங்க போய் ஒரு புகார் ஒன்று தெரிவிச்சிருக்காங்க. அந்த புகாரில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து Madhampatty Rangaraj வந்து என்னோட பழகினாரு, நாங்கள் 2 பேரும் காதலிச்சோம், அப்புறம் 2 பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டோம். திருமணம் செஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஃப்ளாட்டில் வந்து தனியாக குடும்பம் நடத்திட்டு இருந்தோம். இது காரணமாக வந்து நான் இன்னைக்கு 7 மாத கர்ப்பமாக இருக்கேன். இப்போ வந்து Madhampatty Rangaraj திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னைய பார்க்கறது, என்கிட்ட வர்றது எல்லாத்தையும் தவிர்க்கிறார். அதனால் வந்து நான் ஏமாற்றப்பட்டேன்.
அடிச்சுட்டாருன்றதையும் வந்து சொல்றாங்க.
ஆமாம், அடிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. ஒரு நியாயம் கேட்க போன இடத்துல அடிச்சிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஏமாற்றப்பட்டேன் அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ சொல்லிட்டு அந்த புகாரை கொடுத்துட்டு வெளியில் வரும்போது மீடியாக்கள் வந்து சூழ்ந்துட்டு அவங்ககிட்ட கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து உங்கள் திருமணம் நடந்தா சொல்கிறீங்க, எங்கே நடந்துச்சு ஏது நடக்குதுன்னு சொல்லும்போது அவங்க ஒரு கோயிலில் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து சொல்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்து மாதம்பட்டி ரங்கராஜனுடைய மனைவி, நான் மாதம்பட்டி ரங்கராஜோட சேர்ந்து வாழ ஆசைப்படுகிறேன், என்னுடைய குழந்தைக்கு Madhampatty Rangaraj தான் தகப்பன் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்கிறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டு முற்றிலும் பார்த்தீங்கன்னா ஏற்க முடியாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. எதனால் அப்படின்னா, நம்ம இந்திய சட்டப்படி பார்த்தீங்கன்னா Madhampatty Rangaraj அவரை ஏற்கனவே திருமணமானவர், சுதி அவங்க மனைவி இருக்காங்க, 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த முதல் மனைவி விவகாரத்து கொடுக்காம, முதல் மனைவிட்டு வந்து விவகாரத்து பெறாம, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் மனைவி இறந்து போகாம இரண்டாவது திருமணம் செய்து கொண்டால் அது சட்டப்படி செல்லாது.
அதுதான் சார், இப்போ இரண்டு பேருமே வந்து அவங்களுடைய கேப்ஷன்ல வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஒய்ஃப் ஆஃப் Madhampatty Rangaraj, இவங்களும் ஒய்ஃப் ஆஃப் Madhampatty Rangaraj தான், ரெண்டு பேருமே அதை வந்து வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில இப்போ Madhampatty Rangaraj சமீபத்துல தான் வந்து இந்த மாதிரி போக ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தொடர்ந்து அவர் வந்து அவங்க கூட இருந்தப்போ நெருக்கமா எடுத்த புகைப்படங்களா இருக்கட்டும், போட்டோவா இருக்கட்டும், எடிட்டட் பை Madhampatty Rangaraj, இது வந்து அவருடைய அட்ராசிட்டிஸை பாருங்க, இப்படியெல்லாம் வந்து அவங்க இன்ஸ்டால வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல ஒரு விஷயம் அதை நீங்க தெளிவுபடுத்திக்கணும். அது என்ன அப்படின்னா, ஜாய் கிறிஸ்டிலா எந்த காலத்திலையும் மாதம்பட்டியோட மனைவி கிடையாது, சட்டப்படி அவங்க மனைவி கிடையாது. அதை நீங்க முதல்ல தெளிவுபடுத்திக்கங்க. இப்போ ஜாய் கிறிஸ்டிலா அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டு என்ன அப்படின்னா, நான் வந்து மாதம்பட்டி திருமணம் செஞ்சுக்கிட்டேன், என்ன வந்து ஒரு திருமணம் செஞ்சுட்டார், இந்த குழந்தை வந்து மாதம்பட்டியோட குழந்தை, இது எல்லாமே அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் தான். இந்த பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா நிருபர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்க வந்து ஏற்கனவே திருமணமானவர் அப்படின்னு தெரிஞ்சு எப்படி நீங்க திருமணம் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது நியாயமான விஷயம். இப்போ மாதம்பட்டி ரங்கராஜுங்கிறவர் ஒரு பிரபலமான சமையல் கலைஞராக இருக்காரு. இப்போ கூகுளில் போய் Madhampatty Rangaraj அப்படின்னு போட்டிங்கனாலே அவருக்கு திருமணம் ஆயிருக்கா, குழந்தைங்க இருக்கா, அவங்க அம்மா அப்பா யார், அவர் யார், அவர் டேட் ஆஃப் பர்த் என்ன, எல்லா விவரங்களும் வந்துடும். ஒரு பிரபலமான நடிகர், இது எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சு நீங்கள் எப்படி வந்து மாதம்பட்டியை திருமணம் செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, அதாவது வந்து அவர் வந்து ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருந்தேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜுடிஷியல் செப்பரேஷன்னா நீதிமன்ற பிரிவு. நீதிமன்ற பிரிவு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு குழந்தைகள் இருக்கு இல்லை அதெல்லாம் அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு மனமுறிவு இல்லைன்னா தொடர்ந்து 2-3 வருஷங்கள் தாம்பத்திய வாழ்க்கை இல்லாமல் இருக்கிறது, வேற ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம். பிரிந்து வாழ விருப்பப்படுகிறார்கள். அதாவது வந்து விவாகரத்து செய்து நிரந்தரமாக கணவன் மனைவி இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்க்கு போகாம பிரிந்து மட்டும் வாழ்வாங்க. ஒரே வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. பிரிந்து வாழ்றதுக்கு வந்து நீதிமன்றம் அனுமதிக்கும். அது பேர் தான் ஜுடிஷியல் செப்பரேஷன். அந்த ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கும்போது கணவன் வேறு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடியாது, மனைவி வேறு ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்ள முடியாது. இவங்க ரெண்டு பேரும் தான் கணவன் மனைவி. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஜுடிஷியல் செப்பரேஷன் இவங்களுக்குள்ள இருக்கா, இவங்களுக்குள்ள வந்து உறவு இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கோர்ட் ஒரு ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆர்டரை வந்து இவங்க வெரிஃபை பண்ணாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. அதெல்லாம் வந்து இவங்க நல்லா படித்தவங்க, ஃபேஷன் டிசைனராக இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவங்க திருமணமானவங்க. அதாவது வந்து பொன்மகள் வந்தால் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய இயக்குனர் ஃபெட்ரிக்கை திருமணம் செஞ்சு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தையே இருக்கு. யாரு? ஜாய் கிறிஸ்டலாக்கு. ஸோ அந்த சூழ்நிலையில் அவங்க வந்து ஃபெட்ரிக்கை விவாகரத்து செஞ்சுட்டு வந்தவங்க. ஸோ இவங்களுக்கு இந்த திருமண பந்தம்னா என்ன தெரியும், திருமண பந்தத்தில் ஏற்படுற வாழ்க்கைன்னா என்ன தெரியும், குழந்தைய எப்படி என்னன்னா என்னன்னு தெரியும், அதுக்கப்புறம் விவகாரத்து அது வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ எல்லாமே தெரிஞ்ச Joy Crizildaa. So judicial separation, நீதிமன்ற பிரிவில் நீங்கள் இருக்கீங்கன்னா அதுக்கான ஆர்டர் கொடுங்கன்னு கேட்டுட்டோம். அப்படியே ஆர்டர் கொடுத்து கேட்டு பார்த்துருந்தா கூட நான் சொன்ன மாதிரி கணவன் மனைவி விவகாரத்து ஆகலை நீதிமன்ற பிரிவுன்னும் போது. ஸோ அப்படி இருக்கும்போது மறுமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னா மறுமணம் செஞ்சுக்க முடியாது. இது எல்லாமே தெரிஞ்சுதான் இவங்க வந்து இந்த Madhampatti Rangaraj ஐ வந்து மறுபடியும் திருமணம் செஞ்சுருக்காங்க. அது வந்து பணத்துக்காண்டி இருக்கலாம், இதுதான் வந்து காரணமாக இருக்கலாம். ஸோ வேற என்ன ரீசன் நமக்கு தெரியாது. நீங்கள் சொன்னீங்க என் புருஷன்தான் மாதம்பட்டின்னு சுதி ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து ஜாய் கிறிஸ்டிலாவும் ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு 80களின் தொடக்கத்தில் கோபுரங்கள் சாய்வதில்லைன்னு ஒரு படம் வந்துச்சு. மோகன் வந்து கதாநாயகனா நடிச்சிருந்தாரு. ராதாவும் சுகாசினியும் நடிச்சிருப்பாங்க. சுகாசினி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து பொண், அதாவது வந்து ஒரு பட்டிக்காட்டு பொண்ணா இருப்பாங்க. இந்த கதாபாத்திரத்தின்படி அவங்கள வந்து மோகனுடைய வீட்டில் திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க. இவர் வந்து நகரத்துக்கு, பெங்களூர் மாதிரி ஒரு நகரத்துக்கு வந்து இங்கே வந்து கூட ஒர்க் பண்ணுற ஒரு மாடர்ன் கேர்ள் ராதா வந்து திருமணம் செஞ்சிருவாங்க. ஸோ இந்த பொண்ணு வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல தவிச்சு கணவனை தேடி வரும், அந்த பெங்களூருக்கு. ஸோ அந்த சூழ்நிலையில ராதா வந்து அந்த பொண்ணை பார்த்துருவாங்க. யார்? சுகாசினியை பார்த்து இவங்க வீட்டுக்கு கூட்டு வந்துருவாங்க. ஏதோ ஒரு அபலை பொண்ணு சொல்லி அடைக்கலம் கொடுக்க கூட்டு வந்துருவாங்க. மோகன் வீட்டுக்குள்ள வருவார் ஆஃபீஸ் முடிச்சு வந்து பார்த்தா முதல் மனைவி அங்கே இருப்பாங்க. ஸோ ஷாக் ஆயிரும். இது வந்து ஒரு பாட்டே இருக்கும். அதாவது ஏன் புருஷன்தான் அப்படின்னு ஒரு பாட்டு, எனக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒரு பாட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த காலத்திலே வந்து படமாக எடுத்துட்டாங்க, அந்த காலத்திலே எழுதி வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம புருஷனை வந்து வேற ஒருத்தி கவர்ந்துட்டு போயிட்டா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து அவங்க ஸ்டேட்டஸும், இது ஏன் புருஷன் அப்படிங்கிற மாதிரி நான் நிரூபிக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இவங்க ஒரு ஸ்டேட்டஸும் போட்டிருக்காங்க.
சரி, இப்போ எந்த அளவுக்கு ஜாய் கிறிசல்டா மேல வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்படுதோ அதே நேரம் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் தெரியும் தனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு 2 குழந்தைகள் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சு அவர் இந்த தப்பு செஞ்சிருக்கிறாருன்னா அவர் மேல எந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள், என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படும் நினைக்கிறீங்க?
Madhampatty Rangaraj செஞ்சது முழுக்க முழுக்க 100% வந்து தப்பு. அதாவது வந்து மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் தெரிஞ்சு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சது, வேறு ஒரு பெண்ணோட உறவுல இருந்தது, வேறு ஒரு பெண்ணுக்கு குழந்தையை கொடுத்தது, எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தப்பு. அதாவது ஜாய் கிறிஸ்டிலாவுக்கு எந்த அளவுக்கு இந்த இதில் வந்து அதாவது வந்து பங்கு இருக்கோ, அதாவது வந்து தவறு பங்கு இருக்கோ, அதே மாதிரி வந்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் அந்த பங்கு வந்து நிச்சயமா இருக்கு. இந்த சூழ்நிலையில Madhampatty Rangaraj மேலே வந்து ஜாய் கிறிஸ்டிலா ஒரு புகார் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த புகார் வந்து எடுபடாது, செல்லுபடியாகாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு நான் சொன்ன மாதிரி முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது, விவாகரத்து ஆகாமல் இருக்கும்போது, அவங்க மனைவியே கிடையாதுன்னும் போது அவங்க கொடுக்குற புகார் வந்து செல்லுபடியாகாது. ரெண்டாவது என்னன்னா, என்னை ஏமாற்றிட்டார் அப்படின்றாங்க. ஏமாற்றம்லாம் கிடையாது. இவங்க இதுக்கு முன்னாடியே ஒரு கணவனோட இருந்திருக்காங்க, குழந்தை இருக்கு, எல்லாமே இவங்களுக்கு தெரியும். விவாகரத்து வரைக்கும் என்னங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஸோ இவங்க வந்து ஒரு அபலை பெண் கிடையாது. ஒரு 18 வயசு கீழே உள்ள ஒரு 15 வயசு பொண்ணு, ஐயோ ஸ்கூல் 10வது படிக்கிற ஒரு பொண்ணை இவர் ஏமாத்திட்டார் அப்படின்னா என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த பொண்ணை ஏமாற்ற முடியுமா? இது 40 வயசுக்கு மேலே இருக்கு இந்த அம்மா. இந்த அம்மா எல்லாமே தெரியும் இந்த அம்மாவுக்கு. இந்த அம்மா வந்து காஸ்டியூம் டிசைனராக இருக்குது, தொழில் செய்யுது, படிக்குது, படித்த பொண்ணு, எல்லாமே இருக்கும்போது ஏமாத்திட்டாங்க. அந்த கிரவுண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த அம்மா கிட்ட செல்லுபடியாது. கோர்ட்டுக்கு போனால் கூட நீதிபதி கேட்பார், ஏமா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதா அப்படின்னு கேட்பார். படிச்சிருக்கீங்களா இல்லையான்னு கேட்பார். ஆமாம் படிச்சிருக்கேன். என்ன வேலை பார்க்குறீங்க? என்ன காஸ்டியூம் எவ்வளோ சம்பாதிக்கிறேன்? லட்சங்களில் சம்பாதிக்கிறேன். இதெல்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரியாது. இன்னொருத்தன் இன்னொரு பெண் திருமணம் செய்த வந்து கணவனை அபகரிக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேள்வி கேட்பார்.
சரி, இப்போ இந்த வழக்கு நிக்காதுன்னு சொல்றீங்க இல்லையா? அப்ப இந்த வழக்கு நிக்காதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி இணையதளங்கள்ல அவங்களோட இன்ஸ்டா பக்கங்கள்ல எல்லாம் Madhampatty Rangaraj அவங்களுக்கு அனுப்புன வீடியோக்களா இருக்கட்டும், அவர் எடிட் பண்ண வீடியோக்கள், புகைப்படங்கள், அவங்க தனிப்பட்ட விஷயங்கள்ல இருந்த புகைப்படங்களா இருக்கட்டும், திருமண படங்கள் எல்லாத்தையும் வெளியிடுறதுக்கு அப்ப பிளாக்மெயில் பண்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
கரெக்ட், பிளாக்மெயில் பண்ணுறாங்க. பிளாக்மெயில் பண்ணுறாங்கிறது தான் சரியான வார்த்தை.
ஓகே.
அதுக்கு தான் அவங்க வர்றாங்க. அதாவது வந்து முதல்ல வந்து 1.5 மாதத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு பதில் வரும், அதுலேயே வந்து ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கும்னு நினைச்சாங்க, அது கிடைக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்காங்க. இது செல்லுபடியாகாது, மனைவியே இல்லை அப்படின்னும் போது ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிளாக்மெயில் பண்ணுறாங்க. பிளாக்மெயில் பண்ணி மாதம்பட்டிக்கிட்ட இருக்கிற பணம் வாங்க பார்க்குறாங்க. மாதம்பட்டி வந்து இன்னைக்கு வந்து கோடிகளில் சம்பாதிச்சிருக்காரு, பெரிய கோடீஸ்வரராக இருக்காரு. அவர்கிட்ட இருக்கிற பணத்தை அபகரிக்கிறதுக்காண்டியான வேலை தான் இது. முற்றிலும் பிளாக்மெயில் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, இது வந்து திட்டமிட்டே செஞ்சாங்களா திட்டமிடாமல் செய்தாங்களா அது அப்புறம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருமணம் ஆன கணவன் தெரியுது இல்லைம்மா, ஒரு ஆண்மகன் தெரியுது இல்லை. அப்போ நீங்கள் மறுபடியும் திருமணம் செஞ்சுக்க நினைக்கிறீங்கன்னா, அவரோட உறவுல இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, அவருக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, அப்போ உங்களோட நோக்கம் வந்து சரியானதில்லை. உங்கள் நோக்கம் வந்து எதையோ எதிர்பார்த்து தான் நீங்கள் இதை செஞ்சுருக்கீங்க. ஊரில் 1000 ஆண்கள் இருக்காங்க, 1000 பெண்கள் இருக்காங்க, புரியுதா உங்களுக்கு? ஸோ உங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை வந்து நீங்கள் வந்து டார்கெட் பண்ணி போயிருக்கீங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து இவங்களுக்கு வேற ஒரு விதமாக உரிமை உண்டு பணம் அடையிறதுக்கு. எப்படின்னா, இந்த வயிற்றுல உள்ள குழந்தை வந்து மாதம்பட்டியோட குழந்தைன்னு இவங்க ப்ரூவ் பண்ணாங்கன்னா அதுவும் சட்டப்படி இவங்க ப்ரூவ் பண்ணணும். மாதம்பட்டி வாயே திறக்கலை, மாதம்பட்டி வாய் திறந்து ஜாய் கிருஷ்ணாவோட குழந்தை வயிற்றுல வளர்கிற குழந்தை என்னோட குழந்தைன்னு சொல்லிட்டாருன்னா பிரச்சனை கிடையாது. சொல்லாத பட்சத்தில் இவங்க இந்த குழந்தை வந்து மாதம்பட்டிக்கு பிறந்த குழந்தை தான்றதை வந்து டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக ப்ரூவ் பண்ணாங்கன்னா நிச்சயமாக சட்டப்படி அதுக்கு ஒரு வழக்கு தொடுக்கணும். சட்டப்படி மாதம்பட்டியோட சொத்துல அப்பாங்கிற உரிமை எல்லாமே வந்து அந்த குழந்தைக்கு கிடைக்கும். அந்த குழந்தைக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அந்த குழந்தைக்கு கிடைச்சிச்சுன்னா யாருக்கு கிடைக்கும்? அம்மா கிடைக்கும். அதாவது ஒரு பிறந்த குழந்தை வந்து ஒரு 3 மாதம் 1 வருஷம் இருக்கிற குழந்தை அதுவாக உடனே காசு எடுத்துகிட்டு போய் பேங்க்லேயும் கிரெடிட் கார்ட்லையும் ஜிபேயும் பண்ணி செலவழிக்க போகுது. அதுக்கு வர பணம் யார் செலவழிப்பா? அம்மா தான் செலவழிப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து இந்த பணத்தை வந்து நம்ம வந்து எப்படி சொல்றது அடையலாம் அப்படிங்கிற எண்ணங்களோட தான் அது செஞ்சுருக்காங்க. நீங்கள் கேட்டீங்க, அதாவது வந்து இந்த நிறைய வீடியோஸ்லாம் வெளியிட்டிருக்காங்க, நிறைய வீடியோஸ்லாம் பர்சனல் வீடியோஸ்லாம் வெளியிட்டு வராங்க. அந்த ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து மாதம்பட்டியுடைய மனைவிங்கிற அங்கீகாரம் எனக்கு வேணும், அவரோட நான் சேர்ந்து வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் தான் தகப்பன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பேசுகிறவங்க, ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி பேசுகிறவங்க, அவங்களோட உண்மையான நோக்கம் அதுவாக இருந்தால் ஒரு காதல் வயப்பட்டிருக்கும் போது பர்சனலாக, அதாவது வந்து ஒரு 4 செவத்துக்குள்ளே நடக்கிற விஷயங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு விஷயங்கள், தாம்பத்திய விஷயங்கள், பர்சனல் விஷயங்கள், இதை வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவாங்களா? எதுக்கு ஷேர் பண்ணுறாங்க?
ஏன்னா அந்த இடத்துல அவங்க ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்களோன்றதுல இருக்கு இல்லையா சார்?
இது நீங்கள் ஏமா நீங்கள் வந்து அவர் கணவன் தான் அப்படிங்கிறத ஒரு பெட்ரூம் விஷயத்தை ப்ரூவ் பண்ணி தான் நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுவீங்களா? நீங்கள் வந்து அசிங்கப்படுத்த பார்க்குறீங்க. அதாவது வந்து அவரோட ஸ்டேட்டஸ் சிம்பிளை வந்து கலைக்க பார்க்குறீங்க. தப்பான எண்ணம் அது. மாதம்பட்டி வந்து நிச்சயமா துரோகி, அதாவது மனைவிக்கு, புரியுதா உங்களுக்கு? அதே சூழ்நிலையில மாதம்பட்டியினுடைய பர்சனல் விஷயங்களை வந்து இந்த அம்மா வெளியிடுறாங்க அப்படின்னா, ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து வெளியிட்டு பிளாக்மெயில் பண்ண பார்க்குறாங்க. இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க, என்னென்ன கையில் இருக்குன்னு தெரியலையே. அப்போ இதை ஒரு வீடியோ நீங்கள் வெளியிடும் போது மாதம்பட்டி பார்க்குறாரு, பார்க்கும்போது என்ன ஆகும்? பக்கு பக்குன்னு இருக்கும். ஐயோ அப்படி இருந்தமே இப்படி இருந்தமே, அதெல்லாம் அந்த பொண்ணு வெளியிட்டுச்சுன்னா என்ன செய்யறது, இன்னும் கேவலமாயிருமே, அசிங்கமாயிருமே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எப்படி சொல்றது, நெகோசியேஷன், வாங்க பேசுவோம், பேச்சுவார்த்தைக்கு வாங்க, என்ன வேணும் உங்களுக்குன்னு கேட்பாங்கல்ல. அதுக்கு வழி வகுக்கிறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சார், இப்போ இந்த இவ்வளவு தூரம் வந்து பிரச்சனை வந்துருச்சு. இப்போ வரைக்கும் வந்து ஸ்ருதி அவங்க கூடயும் வந்து அவங்க விவாகரத்து வந்து வாங்கலை அப்படின்றப்போ ஜாய் கிறிசல்டாவினுடைய உறவுக்கு ஏதாவது தண்டனை வந்து மதப்பட்டிக்கு கிடைக்குமா? அதுல லீகலா இவருக்கு ஏதாவது தண்டனை இருக்குமா? இல்லை யாருக்கு இதுல ஏதாச்சும் சட்ட ரீதியா அணுகும் பொழுது இது யாருக்கு தண்டனை வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஜாய் கிருஷ்ணா கொடுத்த கம்ப்ளைண்ட்ல மாதம்பட்டிக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது.
ஓகே.
ஓகேவா? லீகலாக எந்த தண்டனையும் கிடைக்காது. ஓகேவா? இது
குழந்தையை வந்து அவர் புறக்கணிச்சாருன்னா தண்டனை கிடைக்குமா?
இருங்க, கொஞ்சம் இருங்க, நான் சொல்றேன் கிளியரா. ஜாய் கிருஷ்ணா கொடுத்த புகாரில் வந்து மாதம்பட்டிக்கு எந்த தண்டனையும் சட்டப்படி கிடைக்காது.
ஸோ குழந்தைக்கு அவர் வாரிசு, அவர் தான் தகப்பங்கிறது வந்து நிரூபணமானா குழந்தைக்கு தேவையான உரிமைகள், நான் சொன்னேன்ல சட்டப்படி எல்லா உரிமைகளும் குழந்தைக்கு கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு. அது வந்து குழந்தை இவர் இல்லைன்னு சொன்னாலும் இருக்குன்னு சொன்னாலும் அது வந்து பயாலஜிக்கல் ஃபாதர் இவர் தான் மெடிக்கலாக ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா குழந்தைக்கு எல்லா உரிமையும் கிடைக்கும். அங்கேயும் இவருக்கு தண்டனையெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. மாதம்பட்டிக்கு தண்டனை எங்கே கிடைக்கும் அப்படின்னா, முதல் மனைவி சுதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்போ போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி என்னுடைய கணவர் நான் வந்து டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி, நான் உயிரோடு இருக்க முன்னாடி என்னுடைய கணவர் வந்து இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டார் அப்படின்னா அந்த புகாரை அவங்க கொடுக்கலாம். யார்? சுதி கொடுக்கலாம். சுதி கொடுத்தா மாதம்பட்டி கைது பண்ணுவாங்க, இல்லை மாதம்பட்டி மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. மாதம்பட்டி மட்டும் இல்லை, ஜாய் கிருஷ்ணாவே சேர்த்து நடவடிக்கை எடுப்பாங்க. சுதிக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குது. சுதி வந்து வாய் திறக்காத வகையில், சுதி வந்து எந்த கம்ப்ளைண்ட் கொடுக்காத வகையில் மாதம்பட்டி எதுவுமே செய்ய முடியாது. சட்டப்படி எதுவுமே செய்ய முடியாது. மாதம்பட்டி செய்தது தவறு, ஆனால் சட்டப்படி வந்து இது தண்டனைக்கான குற்றமாக இருக்காது.
ஓகே சார், Madhampatty Rangaraj அவர்கள் மேல வந்து எழுந்து வந்த சர்ச்சை குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட விவரமாக தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.